ஏசாயா 55 எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன் 55. ஏசாயா 55, 55 அதனுடைய 7 8 9 வாசிங்க.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்.
அவர் அவன் மேல் மனதுருகுவார்.
அவர் அவன் மேல் மனதுருகுவார்.
நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன்.
நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன்.
அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார்.
அவர் மன்னிப்பதற்கு தயவு பெருத்திருக்கிறார்.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார்.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார்.
கரங்களை தட்டி தேவநாமத்தை மையப்படுத்துங்க பார்க்கலாம்.
பூமியை பார்க்க அல்லேலூயா.
அல்லேலூயா. நல்லா சத்தம் மறுமுறையா தட்டி காலையிலே கலக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இலக்கில பார்க்கும்போது உன் நினைவு என் நினைப்பு இல்லை இல்லையா? பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்குதோ அப்படியே
வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
யோசித்து பாருங்க. ஒரு நினப்பு வச்சிருக்கிறாரு உங்க மேல, எனக்கு மேல அவருக்கு ஒரு நினப்பு இருக்குது. நம்ம ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? என் பிள்ளை இப்படி வரணும், என் பிள்ளை அப்படி வரணும். ஆமா, உன் பிள்ளை மாத்திரம் இப்படி வரணும்னு நினைக்கிறியே. அவர் ஒன்று அப்படி பார்த்து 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 மனைந்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்திலே தெரிந்து கொண்டவருக்கு நினப்பு எப்படி இருக்கும்?
அல்லேலூயா.
Praise the Lord.
அல்லேலூயா.
எப்படி புரியுது? ஆமா, அவர் ஒரு நினப்பு வச்சிருக்கிறார். உன் பிள்ளையை குறித்து, உன் புருஷனை குறித்து, உன் மனைவியை குறித்து, உன் சொத்தை குறித்து, உன்னிடத்துல இருக்கிற பணத்தை குறித்து, உன்கிட்ட இருக்கிற காரை குறித்து, உன்கிட்ட இருக்கிற மொபைலை குறித்து, எல்லாத்த குறித்து ஒரு நினப்பு வச்சிருக்கிறார். என் மொபைல் ஊழியம் செய்யுது, தெரியுதா உங்களுக்கு? என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஊழியம் செய்யும். நம்ம அப்படி நம்ம செய்யணும் அந்த ஊழியத்தை. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? தேவநாமத்தை மையப்படுத்த பார்க்கலாம். கரங்களை தட்டி தேவநாமத்தை மையப்படுத்துங்க பார்க்கலாம். என்ன உற்சாகமா? இந்த அக்கிரமக்காரன்னா யாரு? இந்த அக்கிரமக்காரன்னா யாரு? அக்கிரமக்காரன் யாரு? நீங்களா? நானா? இன்னைக்கு ஒரு தவறான உபதேசம், அக்கிரமக்காரன். இந்த அக்கிரமக்காரன் யார் அப்படின்னா பிசாசு.
இவன் என்ன செய்யறான்னா, தேவனோட இருந்தவன், அவருடைய தூதனாய் இருந்தவன், தூது சொல்லக்கூடியவனா இருந்தவன் கீழே தள்ளப்பட்டான். அவன் நினப்பு எப்படி இருக்கு தெரியுமா? சூப்பரா இருக்குங்க அவன் நினப்பு. அவன் அருமையாக ஒரு நினைவு வச்சிருக்கிறான். ஆனா நம்ம நினப்பு எப்படி இருக்குது? நம்ம நினப்பு சரியில்லை. அல்லேலூயா. நீங்க வாருங்க பார்க்கலாம். அதே ஏசாயா 14, ஏசாயா 14 அதனுடைய 12, 13, 14 வாசிப்போம்.
அதிகாலையின் மகனாகிய
அவன் காலையிலே பாருங்க, அவன் யாரு?
அதிகாலையின் மகனாகிய பூமியை நீயே.
நம்ம சபையில இருக்கிறவங்க எல்லாரும் அதிகாலையின் மகனா இருக்காங்களா? அதிகாலையின் மகளா இருக்காங்களா? நம்ம சபையில இருக்கிற எல்லாம் அதிகாலையின் மகனும் அதிகாலையின் மகளுமா இருக்காங்க. ஆனா அவன் யாரு?
அதிகாலை
அதிகாலையின் மகனும்.
நீ வானத்திலிருந்து விழுந்தாயே,
அவன் வானத்திலிருந்து விழுந்தான்.
ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே.
அவன் ஜாதிகளை ஈனப்படுத்துறதான் வேலை. இவன் வேலை என்ன அப்படின்னா, இவன் துன்மார்க்கன். இந்த துன்மார்க்கனுடைய வேலை என்னன்னா, உன்னை ஈனப்படுத்தணும், உன்னை கேவலப்படுத்தணும். என்ன கேவலப்படுத்தணும்? என் பிள்ளைய கேவலப்படுத்தணும், உன் பிள்ளைய கேவலப்படுத்தணும், உன் சொந்தத்தை கேவலப்படுத்தணும், உன் சொந்த பந்தத்தை கேவலப்படுத்தணும். இதுதான் அவன் வேலையை. ஈனப்படுத்துறது, கேவலப்படுத்துற வேலையை அவன் செய்வான். எத்தனை பேருக்கு புரியுது? அவனுக்கு ஒரு சிந்தனை பாருங்க எப்படி இருக்குது. ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையில் விழ வெட்டப்பட்டாயே. துன்மார்க்கனை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். நீ துன்மார்க்கன் அல்ல. இன்னைக்கு எல்லாம் சொல்லிடுவாங்க, நீ வந்து துன்மார்க்கமான வேலை செய்யற, நீ துன்மார்க்கன், நீ துன்மார்க்கன். இந்த துன்மார்க்கத்தனத்துக்குள்ள நடத்துறதே யார் தான்? இவன் தான். அவன் கீழே இருக்கிறான், இப்போ தரையில் விழ வெட்டப்பட்டிருக்கிறான். அவனுடைய ஆளுக பயங்கரமா நடக்குது, அதிபயங்கரமா போயிட்டு இருக்குது. இப்ப அதை மாற்றக்கூடிய ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள இருக்கணும். யாருக்குள்ள எல்லாம் இருக்க போகுது?
ஆமென்.
ஸ்தோத்திரம். அது எனக்குள்ள அந்த சிந்தனை வர வேணும்.
ஆமென்.
நான் அவனையும் தாண்டி சிந்திக்கணும்.
ஆமென்.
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 புரியுதா உங்களுக்கு? அவனை தாண்டி நான் சிந்திக்கணும். அப்ப அவனை தாண்டி நான் சிந்திக்கும் போது என்னுடைய துன்மார்க்கத்தனத்திலிருந்து நான் வெளியே வந்துடுவேன்.
ஹல்லேலூயா.
புரிஞ்சுட்டா? Praise the Lord. இப்ப நல்லா புரிஞ்சுடுங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா, இவன் வேலைதான், இவன் வேலைதான். உங்க குடும்பத்துல ஒரு குழப்பம் வருதா, இவன் வேலைதான். அப்ப உடனே நம்ம நினைக்கணும், நான் வேற ஆளு, என் சிந்தை வேற, என்னை படைத்தவர் வேற மாதிரி சிந்திச்சுட்டு இருக்கிறாரு, ஆகவே என் சிந்தையை நான் இப்ப மாத்துறேன்னு சொல்லி உடனே மாத்திடுவேன். இப்ப எப்படி இருக்கும்?
இப்ப எப்படி இருக்கும்? சோத்திரம். ஆமா, அவன் அக்கிரமக்காரன், அவன் சிந்தனைகள் சரி கிடையாது. இன்னும் பாருங்க, அவன் சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்கள்கிட்ட கூட அப்படி இருக்காது சிந்தனை. நாம கூட அப்படி சிந்திக்க மாட்டோம். அவன் சொல்றான், நான் வானத்துக்கு ஏறுவேன். அதை லைன்ல பாருங்க, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறத்தில் ஒரு ஆராதனை கூட்டம் நடக்குது. இங்க என்ன ஆராதனை? அங்க ஒரு ஆராதனை நடக்குது, அங்க இருப்பானா? அந்த ஆராதனை கூட்டத்துல இருப்பானா? அப்ப இந்த ஆராதனை கூட்டத்துல இருப்பானா, இருக்க மாட்டானா? இருப்பான். பாஸ்டர் பக்கத்திலே உட்கார்ந்துருப்பான். ஆமா, ஏன்னா அவன் அப்படி சொல்றான். சோத்திரம். எத்தனை பேருக்கு புரியுது? வடபுறத்தில் நடக்கிற ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்றும். அங்க ஒரு சிங்காசனம் இருக்குது, அங்க ஒரு பர்வதம் இருக்குது, அந்த பர்வதத்தில் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். அந்த பர்வதத்தில் அப்படியே சொல்லி இருக்குது. அவன் நினைப்பு எப்படி இருக்கு பாருங்க. என்ன இருக்கலாம்? புரியுதா? மண்டையில யாருதா உரைக்குதா? உரைக்குதா? உரைக்கலையா? இன்னைக்கு வந்த நீங்க எல்லாம் விசேஷித்தவர்கள். கரங்களை தட்டி தேவனத்தை மகிமைப்படுத்துங்க பாருங்க. போய் செய்யுங்க, போய் எல்லாரையும் போய் சொல்லுங்க. இது ரொம்ப முக்கியமான செய்தி, முக்கியமான செய்தி. வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்றும். அவன் நினைப்பு எப்படி இருக்குது பாருங்க. வானத்துக்கு ஏறுவானா? தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேலாக அவன் சிங்காசனத்தை உயர்த்துவானா? புரியுதா? நம்ம ஏன் உயர்த்த முடியல இன்னும்? நம்ம ஏன் உயரல? புரியுதா? சிந்திக்கிறீங்களா காலையில? ஏன் நாம உயராம இருக்கிறோம்? ஏன் நாம கீழவே இருக்கிறோம்? அவன் மேல போறானா, கீழே வரானா, அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குதான். அந்த பர்வதத்திலேயே, அந்த தேவனுடைய ஆராதனை கூட்டத்திலேயே அவன் வீற்றிருப்பானா? அங்க போய் வீற்றிருக்கிறானா? நம்ம சபை விசுவாசிகள் நம்ம சபையிலே வீற்றிருப்பதில்லை. விளங்குதா? சோத்திரம். ஒரு நாள் வந்தா ஒரு நாள் வரமாட்டேங்க, ஒரு நாள் வந்தா நான் இங்க இருந்தா இங்க வந்துடுவேன் காலையில. இங்க இருந்து நான் காலையில இங்க வராத நாளே இல்லை. பார்த்திருக்கீங்களா? இருந்தா வந்துருவேன். ஏன் தெரியுமா? அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே, ஆராதனை துதி சோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே. அன்பு நேசரே உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே, ஆராதனை துதி சோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். ஆராதனை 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 அன்பரே ஆவியான தேவனுக்கே அன்பரேசு ராஜனுக்கே ஆவியான தேவனுக்கே சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். சுவிசேஷ நாமம் சொல்ல வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உம் நாமம் சொல்ல வேண்டும். ஆராதனை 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 அன்பரேசு ராஜனுக்கே ஆவியான அன்பரே சுராஜனுக்கே ஆவியான தேவனுக்கே. அல்லேலூயா. விளங்குதா உங்களுக்கு? எடுத்தது யாரு? அந்த அக்கிரமக்காரன் யாரு? மேல இருந்து கீழே விழுந்தவன். மேல இருந்து கீழே விழுந்தவன் நம்மளை கீழே தள்ள பார்க்கறான். நம்ம இனி கீழே விழக்கூடாது. Praise the Lord. நம்ம இனி கீழே விழக்கூடாது. அவன் கீழே தள்ளுறதுதான் அவன் வேலையை. Praise the Lord. இப்ப நம்ம என்ன பண்ணணும்?
எழுந்து நிமிர்ந்து நிற்கணும். கரங்களை தட்டி தான் மையப்படுத்துங்க பார்க்கலாம். நல்லா உற்சாகமா. ஆமா, முதிர் வயதிலும் உன்னை தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் இருக்கிறேன். இதுக்கு மேல ஒரு சாமி சொல்லாது, ஒரு சாமியும் சொல்லல, இந்த சாமி மாத்திரம் தான் சொல்லியிருக்கு. ஆகவே இந்த சாமிக்கு ஊழியம் செய்கிற பூசாரியா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஆசாரியன். அல்லேலூயா. நான் யாரு? ஆசாரி. Praise the Lord. இப்ப இதை புரிந்து கொள்ளுங்க. நம்ம முதல்ல படிச்சது யாரு? துன்மார்க்கன். ஒரு முறை கூட அந்த வசனத்தை வாசிங்க. ஏசாயா 55:7.
துன்மார்க்கன் தன் வழியையும்
துன்மார்க்கன் தன் வழியையும்
அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு
அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்துல திருப்பி அவன் திரும்பிடணும்.
கர்த்தரிடத்தில் திரும்ப
யாரு? இவனையே அங்க திருப்பணும், வேற வழி இல்லை. ஏன்னா கர்த்தர் ஒரு வாட்டி கேட்கிறாரு, எப்ப எங்கெல்லாம் போயிட்டு வரேன்னு. ஃப்ரெண்டு தான் அவங்க. ஆனா சத்துருவை நேசிக்கணுங்கிறதுனால அவனையும் அவர் ரொம்ப நேசிப்பார். கீழே தள்ளப்பட்டவனா இருந்தாலும் அவங்ககிட்ட சில கேள்வியெல்லாம் கேட்பார். எப்பா எங்கெல்லாம் போயிட்டு வர? என் தாசனாகிய யோபின் மீது கவனம் வைத்தாயா? உங்க பேர் என்ன? ஆகாசுக்கு மேல கவனம் வைத்தாயா? ஆகாசா பால்ராஜுக்கு மேல கவனம் வைத்தாயா? சோத்திர சின்னராணிக்கு மேல கவனம் வைத்தாயா? வேதராஜுக்கு மேல கவனம் வைத்தாயான்னு கேட்பார். ஆமா பார்த்தேன், வழங்குதா உங்களுக்கு? இவனுக்கு கெடுக்கிற வேலையை தவிர அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அம்பிடத்தையும் அழிக்கணும், ஒன்றும் இருக்காம பண்ணணும். Praise the Lord. ஆனா கர்த்தரிடத்துல நம்ம திரும்பலைன்னா பிரச்சனை வேற மாதிரி போயிடும். சோத்திரம் அந்தம்மா வேற கேக்குது. என்ன கேக்குது? சத்துருவை தேவனை தூசித்து ஜீவனை விட்டுரும், நீர் இனி வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை.
ஜீவனை
சொறி பிடிச்சவனே உன் கூட நான் இருக்கவே மாட்டேங்கிறான். அவனுக்கு என்ன மேலெல்லாம் பருவு சளி சளம் அப்படி இருக்குது. இவ ஜெண்டிலாம் நின்றுட்டு நல்ல சாரியெல்லாம் கட்டிட்டு நின்றுக்கிட்டு பேசிட்டு பாலாட்டு இருக்குது. நான் இனி இருக்கவே மாட்டேன் வாங்குற அப்படி மாத்துறார் கர்த்தர். அதுல இந்த அக்கிரமக்காரனுக்கு வேலை என்னது? சொறி பிடிக்க வச்சிருவான். இன்னைக்கு நிறைய பேருக்கு சோரியாசு. என் வேலை இதுதான். Praise the Lord. புரியணும். உங்களுக்கு மாத்திரம் இல்லை, பல இடத்துக்கு போகுது இது. இந்த துன்மார்க்கன் கர்த்தரிடத்துல திரும்பணும்னா அங்க போவான், கண்டிப்பா போவான். போய் பேசி அங்க பேசும்போது ஐயா ஒண்ணுமே செய்ய முடியலங்கணும்.
ஹல்லேலூயா.
அவனை தள்ளி பார்த்தா தள்ளவே முடியலங்கணும்.
ஹல்லேலூயா.
புரியுதா? அவன் கீழே உழல்ல, எழுப்பி நிக்கிறான்.
Praise the Lord. வழங்குதா? ஏன் ஒரு மாதிரி முறைச்சு பாக்குறீங்க? புரியுதா உங்களுக்கு? ஆமா, சத்தியத்தை அறிகிற அறிவு நமக்குள்ள இருந்துட்டுன்னு வைங்களா, நம்ம வேறு பிரிக்கப்பட்டவங்களா இருப்போம். நான் ஏன் இப்படி இருக்கேன்னா அறிஞ்சிட்டேன் சத்தியத்தை, அதனால நான் விடுதலை பெற்றேன். எனக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, சுகர் இல்லை, பிரஷர் இல்லை, அல்சர் இல்லை, கேன்சர் இல்லை. ஆனா இன்னைக்கு சபைக்குள்ள இதெல்லாம் இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அக்கிரமக்காரனுடைய செய்கை அது. அக்கிரமக்காரனுடைய செய்கை. அந்த செய்கையில தான் நம்ம கையில இருக்கிற பணம் போகுது. நம்ம கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படல, அதுல பாக்கி இல்லை, நன்மை இல்லை, எல்லாம் எங்க போயிட்டு இருக்கு? ஆஸ்பத்திரி போகுது. அம்மாவுக்கு ஒரு பாராட்டு கொடுங்க, அம்மா கரெக்டா சொன்னாங்க, நல்லா கைத்தட்டு கொடுங்க. அம்மா புரிஞ்சிச்சு அந்த அம்மாவுக்கு. ஆஸ்பத்திரிக்கு போகுது. இனி நம்ம பணம் எங்க போகக்கூடாது? அப்படியே கையை உயர்த்தி சொல்ல, தடை உண்டு பண்ணுகிறேன் தகப்பனேன்னு சொல்லுவாங்க.
தடை உண்டு பண்ணுகிறேன்.
இதற்கு தடையை உண்டு பண்ணுகிறேன். இனி என் பணம் அங்க போகக்கூடாது, என் பணம் இனி மெடிக்கல் ஸ்டோருக்கு போகக்கூடாது, என் பணம் நாராயண போகும். ஏன்னா நான் நல்ல வாயன்,
ஹல்லேலூயா.
அவன் நாரவாயன். நான் நல்ல வாக்கு சொல்றேன்னா இல்லையா? அவன் சொல்ல மாட்டான், இப்படி ஆயிரும்மா, இது இனி இப்படி ஆயிரும், இனி அதை எடுத்தாதான் சரியா வரும்மா. ஆனா கர்த்தர் சொல்றாரு, கத்தி அங்க வைக்காதங்கிறாரு. இப்ப கர்த்தர் பேச்சை கேட்கணுமா, அவன் பேச்சை கேட்கணுமா? Praise the Lord. இது என்ன சொல்றேன்னா, அவன் நினப்பு அப்படி இருக்குது, நம்ம நினப்பு எப்படி இருக்குது? நம்ம நினைவுகளை மாத்தலாமா? மாத்தலாமா? இவன் எங்கெல்லாம் யாருக்கானா வானத்துக்கு. அந்த ரெண்டு வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த துன்மார்க்கனை காணிச்சு தந்திருக்கேன். நீங்க துன்மார்க்கன் கிடையாது. பாஸ்டருக்கு விரோதமா எழும்புறவன் துன்மார்க்கன் கிடையாது. பாஸ்டர் அடிச்சவன் துன்மார்க்கன் கிடையாது. அவனை கிண்டி விட்டான் பாருங்க ஒருத்தன், அவன் தான் துன்மார்க்கன். யார் துன்மார்க்கன்? அவ்வளவு செய்தியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ்வளோ தேவனோடு இருந்தவன் துன்மார்க்கத்தனத்துக்குள்ளுக்க இங்க தரையில வந்திருக்கிறான். அவன் தரையில் விழ வெட்டப்பட்டிருக்கிறான். அவன் தரையில இருக்கிறான். அந்த தரையில இருக்கிற அத்தனை பேரையும் அவன் குழப்பி விட்டுட்டு இருக்கிறான். புரிஞ்சிருக்கும்? புரிஞ்சுட்டா? ஆனா அவன் சொல்லுவான், நான் இங்க மட்டும் இல்லை அங்கேயும் போவேன் அப்படிங்க. அவன் நினப்பு எப்படி இருக்கு பாருங்க. அப்ப நம்ம நினப்பு எப்படி இருக்கணும்? அதை தாண்டி அவனை நம்ம ஜெயிக்க போறோம். யார? ஸ்தோத்திரம். சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும், என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே இன்னைக்கு காட்டிடுமே. எழும்பி நிப்போமா? இன்னும் நினைவுகளை பத்தி பேசலாம் நிறைய. ஹல்லேலூயா. சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா பாடுங்க பார்க்கலாம். சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும், என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே
இன்று காட்டிடுமே.
இன்னும் கொஞ்சம் ஹை பிச்சில் சத்தமா. என்னை
தேற்றிடும் அடையாளம் இயேசுவே இன்று காட்டிடுமே.
சத்தம் போறாது, இன்னும் கொஞ்சம் சத்தமா, சத்தமா.
நம்பி வந்தே
கிருபை நிறை
இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே.
தாமத அன்பை கண்டடைந்தே
தேவ சமூகத்திலே.
இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, சிலுவை நிழலெந்தன் சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழலெந்தன் தஞ்சம் சுகமாய்
அங்கு தங்கிடுவே.
திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை
இயேசுவே,
தாமத அன்பை கண்டடைந்தே
தேவ சமூகத்திலே.
ஓ தாமத அன்பை கண்டடைந்தே
தேவ சமூகத்திலே.
Praise the Lord. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தில் இருக்கும்போது என்ன பண்ணார் அப்படின்னா,